அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு தோப்பு ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. உங்களுக்கு ரோடு ஒட்டி கிடக்கு. பெரிய கண்டெய்னர் வரக்கூடிய பாதை. ஏதாவது கம்பெனிகள் வைக்கிறதுக்கு நல்ல இடம், அருமையான ஒரு இடம். மெயின் ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தான் இருக்கும் பார்த்துருங்க. இந்த இடம் தான் ஐம்பது சென்ட். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் பேசி பார்க்கலாம். அருமையான இடம். அதை விட குறைச்சி பேசணுன்னாலும் பேசி பார்ப்போம். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா சொல்லுங்கள். அருமையான இடம். தென் அஞ்சாறு தென் நிற்கிது பார்த்துருங்க. உள்ள தென்னெல்லாம் வேலை பார்த்தா தென் வரும். ஃப்ரண்டேஜ் எண்பது அடி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம், அரசன் விளை, வெள்ளிச்சந்தை, வெள்ளமடி அந்த லைனில் வரும். வெள்ளிச்சந்தை பக்கத்தில் இருக்குது இந்த இடம்தான். தென்னஞ்சாறு தென்னை நிற்கிது, பிரிக்க முடியாது. ஐம்பது சென்ட்டு. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். தென்னெல்லாம் பரவாயில்ல பாருங்கள். தென்னை எல்லாமே பரவாயில்ல. இந்த தென்னையும் பாருங்கள். யாருக்காவது வாங்கணுன்னுனா லிங்க் ஒரு நம்பர் சொல்கிறேன். Eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் வரணும். உங்களுக்கு பெரிய கண்டெய்னர் வரக்கூடிய பாதை, உங்களுக்கு தார் ரோட்டு பாதையில் இருக்குது. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. ஐம்பது சென்ட். வெள்ளிச்சந்தை பக்கம், வெள்ளிச்சந்தையிலேருந்து உரப்பநாளா ஸ்கூல் பக்கம் இந்த இடம் இருக்கிறது. ஆக்சுவலாக உரப்பநாளா க government school, higher secondary school இருக்க இடம் தான். அருமையான ஒரு இடம். ஐம்பது சென்ட்.